கூலி படத்தில் வர்ற மோனிகா பாடலை Superstar தான் வைக்க சொல்லியிருக்காரு, அதுவும் லோகேஷை கட்டாயப்படுத்தி வைக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றிட்டு இருந்ததில்ல, அந்த குரூப்புக்கு ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்துருக்காரு லோகேஷ் கனகராஜ். சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதுலேயும் குறிப்பாக இந்த மோனிகா பாடல் பற்றியும் பேசியிருந்தார். அதாவது இந்த மோனிகா பெல்லூஷி பாடலை வந்து முதல்லையே அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அனிருத்தும் லோகேஷும். ஏன்னா ரெண்டு பேருமே மோனிகா பெல்லூஷியோட பயங்கரமான ஃபேன்ஸ் தான். அவங்க பேர்லேயே ஒரு பாட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல டிசைட் பண்ணி அதன் பிறகு அந்த பாட்டுக்கு ஆடுறதுக்காக பூஜா ஹெக்டேவை கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து லோகேஷ் சமீபத்திய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே உள்ள குரூப்ஸ் எல்லாம் என்னமோ தலைவரை ஓட்டுறோம் அப்படிங்கிற பேரில் தலைவருக்கு இந்த வயசில் ஐட்டம் சாங் கேட்குது, ஐட்டம் சாங்கே இல்லாமல் படம் எடுத்துகிட்டு இருந்த ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து ஐட்டம் சாங் பண்ண வச்சுருக்காரு, அப்போ தான் அவர் படம் ஓடும் அப்படி இப்படின்னு கண்டபடி வாய்க்கு வந்தபடி வளரிட்டு கிடக்குறானுங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் தான் செருப்படி கொடுக்கும் விதமாக லோகேஷ் வந்து இப்படி சொல்லியிருக்காரு.